ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Kavithakumar. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருந்தே சிறு தொழில் எப்படி பண்ணலான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறு தொழில் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஐடியா கிடைக்கும். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு உண்டான வீடியோ தான். ஏன்னா நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது நம்ம எதனா செய்யணும், ஃபேமிலியை ரன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. வீட்டில் இருந்தே எதனா ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, இந்த பிஸ்னஸை ஈஸியாக பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். இது எல்லாமே நம்ம கடைக்கு வாங்கும்போது பர்ச்சேஸ் பண்ணது தான். இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குமென்ட்டு இது ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். பொதுவாக பெண்கள் எல்லாருமே எதனா ஒரு சுயதொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பெண்கள் நிறைய பேர் ஏமாந்து தான் போகிறாங்க. இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பென்சில் பேக் பண்ணுறது, பென் பேக் பண்ணுறது, நெய் பாலிஷ் பேக்கிங் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு தேவையான மல்லிகை சாமான் ஐட்டம் கூட பார்த்தீங்கன்னா இதை கூட பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதில் நல்லா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆன்லைனில் இந்த மாதிரி நிறைய வருது. ஆனால் எத்தனை பேர் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எவ்வளோ பேர் ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நானுமே ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எதனா ஆன்லைனில் ஒர்க் பண்ண முடியுமா, வீட்டில் இருந்தே எதனா ஏர்ன் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு வெப்சைட் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸ் தான் கேட்குறாங்க. நம்மளுடைய பேர், ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ், அப்புறம் நம்மளுடைய ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன், இந்த மாதிரி பல டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. இது எல்லாமே நம்ம நெட்டில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா டீட்டெயில்ஸும் ஹேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம எதுலேயும் போய் ஏமாற வேணாம். நமக்கு தெரிஞ்ச சிறு தொழிலை நம்ம செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஒன்று சிட்டியாக இருக்கலாம், இல்லை வில்லேஜாக இருக்கலாம், இல்லை டவுனாக இருக்கலாம், எல்லா ஊர்லேயுமே இப்போ ஹோல்சேல் ஷாப்புன்னு ஒன்று இருக்கும். அது அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருள்லாம் கிடைக்கும். இப்போ இந்த பச்சை பயிர் பேக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை பயிர் கிடையாது, இது வந்து கடலப்பருப்பில் அந்த காரம் போட்டு வறுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே பெரிய பேக்கிங்காகவே 1 kg கிடைக்கும். அந்த மாதிரி 1 kg ஐட்டத்தை நம்ம வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கிங் போட்டு நம்ம பேக் பண்ணி ஒரு 10 கடைக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல மார்ஜின் கிடைக்கும். எப்போவுமே நம்ம இருக்கிற ஏரியாவை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு 10 கடைங்க இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கடைக்கு நீங்கள் தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 10 கடையை பிடிச்சி வச்சாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் பண்ணி ஒவ்வொரு ஐட்டமாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் நல்லா நமக்கு மார்ஜின் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த 1/2 kg உருளைக்கிழங்கு சிப்ஸு, இதுவுமே இந்த மாதிரி வாங்கி நம்ம இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 100 கிராம் உருளைக்கிழங்கு சிப்ஸே பார்த்திங்கன்னா நமக்கு பேக்கரியிலலாம் 35 ருபீஸ்லேருந்து 40 ருபீஸ் வருது. அப்போனா பார்த்திங்கன்னா 1 kg 400 rupees வருது. ஆனால் இதுவே நம்ம ஹோல்சேல் கடையில் வாங்கும்போது இந்த சிப்ஸோடைய பேக்கெட் பார்த்திங்கன்னா 140 ருபீஸ். நான் மொத மொத இந்த சிப்ஸ் வாங்கும்போது 90 ருபீஸ் இருந்தது, ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது 140 ருபீஸ் வருது. இதையே நம்ம பேக் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல மார்ஜின் கிடைக்கும். நம்ம ஒரு 25 கிராம் கரெக்டாக பேக் பண்ணனா ஒரு 20 பேக்கெட் நமக்கு கிடைக்கும். அப்போனா பார்த்திங்கன்னா ஒரு 160 140 போச்சுன்னா கூட நமக்கு 60 ருபீஸ் வந்து லாபம் கிடைக்குது. ஆனால் இதுவே ஒரு நம்ம 10 பேக்கெட் நம்ம பேக் பண்ணும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபா கிட்ட இந்த சிப்ஸில் மட்டுமே நம்ம ஏர்ன் பண்ண முடியும். இது கூட சேர்ந்து நீங்கள் மல்லிகை சாமான் ஐட்டம் கூட இப்போ காஞ்ச மிளகா, சோம்பு, கடுகு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இல்லாத இடத்துலலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 ரூபா பேக்கெட் தான் நிறைய வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம மல்லிக்கல்ல பேக் பண்ணி போடும்போது அதுலேயுமே பார்த்திங்கன்னா நல்ல மார்ஜின் கிடைக்கும். நீங்கள் டவுன், சிட்டி இந்த மாதிரி இடத்துல இருக்கீங்கன்னா அதை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்கும். அந்த கிராமத்தில் இருக்க கடைங்களுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் போடும்போது நமக்கு நல்லாவே ப்ராஃபிட் கிடைக்கும். இதே மாதிரி பெண்கள் வீட்டிலிருந்து சுயதொழில் செய்கிறதுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.